மொத்தத்தில் இந்த ஈஸ்வரி பாட்டி கடைசியாக எல்லா பழியையுமே தூக்கி நம்ம பாக்கியா மேலே தான் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. அன்பு உறவுகளை, இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். ஆமாங்க, இது தெரிஞ்ச விஷயம் தானே. கடைசியாக ஈஸ்வரி பாட்டி கதையை அப்படி தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பாக்கியா முட்டாளாக இருக்கிற வரைக்குமே ஈஸ்வரி பாட்டியோட ஆட்டம் தான், ராஜ்யம் தான். இந்த ஈஸ்வரி பாட்டி ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் பாக்கியா வந்து சீக்கிரமே ஒரு பதிலடி கொடுத்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இனியா பேசாமல் ஆகாஷையே அழகாக கல்யாணம் பண்ணியிருந்தா அவங்களோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். பணம் இல்லைனாலும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவசரப்பட்டு எதுவுமே விசாரிக்காமல் இனியாவோட வாழ்க்கையை ஈஸ்வரி பாட்டியும் கோபியும் சேர்ந்து நாசம் பண்ணிட்டாங்க. சரி வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் பாக்கியா வந்து தன்னோட ஹோட்டலுக்கு கிளம்புறாங்க. உடனே எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு என்ன பாக்கியா கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாங்கத்த இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து அவங்களோட ஹோட்டலுக்கு கிளம்புறாங்க. அவங்களுக்கு திங்கிங் ஃபுல்லாமே அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி தான் இருக்குது. நம்ம நேம் கொடுத்துட்டு வந்தோம், இப்போ வரைக்குமே அவங்க ஒரு கால் பண்ணலையே, ஒரு வேளை நம்மளை செலக்ட் பண்ணலையோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம் இங்கே நம்ம இனியாவுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னம்மா என்னாச்சு, அங்கேருந்து கால் ஏதாச்சும் வந்துச்சா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இனியா, அதை பற்றி நினைக்கிறது வேஸ்ட்டு தான். கண்டிப்பாக அவங்க நான் என்னை செலக்ட் பண்ண போகிறதில்ல. அவர் பேசுனதெல்லாம் பார்த்தேல, ஒரு மாதிரி தான் பேசினார். அவருக்கு உன்னை பற்றி தெரியலம்மா, நீ சும்மா வீட்டில் சமைக்கிற ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நினச்சி அந்த மாதிரிலாம் வந்து பேசினார். உண்மையாகவே உன்னோட திறமையா திறமை அவருக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக உன்னை செலக்ட் பண்ணிடுவார். நீ என்னென்னத்துக்கும் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு தடவை அவரை பார்த்து பேசுவேன். இந்த வாய்ப்பு உனக்கு கிடைச்சா ரொம்பவே நல்லா இருக்குமா, நீ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து சொல்கிறாங்க. இனியா சொல்கிற ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பேச சொல்கிறியா, அது எப்படி சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பாக்கியா இழுக்கிறாங்க. அம்மா உனக்கு ஒன்று வேணும்னா அதை நீ தானே செய்யணும், அவருக்கு தேவையில்ல நமக்கு தான். தேடி போய் பேசுகிறத எந்த தப்பும் இல்லைம்மா, நீ பயப்படாத, எதை பற்றியும் யோசிக்காத, நீ எனக்காக ஒரு டைம் பேசிப்பார், எல்லாத்தையுமே எடுத்து சொல்லு, அதுக்கப்புறம் அவர் என்ன முடிவெடுத்தாலும் ஓகே சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து நிறையா பேசுகிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டே சரி இனியா நான் ஒரு தடவை அவரை பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியாவும் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா செல்வியை ஹோட்டலை பார்த்துக்கோ செல்வி, நான் முக்கியமான வேலையாக போகிறேன் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்விக்கிட்ட சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து கிளம்புறாங்க. ரொம்பவே பதட்டத்தோடு தான் போகிறாங்க. ரிசப்ஷனில் போயிட்டு பாக்கியா சாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் பார்க்க முடியாது, அவர் ரொம்பவே பிஸியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டே கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் ஒரே ஒரு டைம் வந்து அவரை நான் பார்த்து பேசணும், ஆல்ரெடி நான் அவர்கிட்ட பேசிட்டு தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை ஒரு பக்கமாக கேமரா மூலம் பார்த்த அந்த சார் இருந்துக்கிட்டு கால் பண்ணுறாங்க ரிசப்ஷனில், அந்த மேடமை உள்ளே அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பாக்கியாவுமே உள்ளக்க அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே பாக்கியா வந்ததும், சாரி அன்னைக்கு நீங்கள் வந்தப்போ நான் வந்து விஷயம் தெரியாமல் பேசிட்டேன், உங்களை பற்றி எனக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது, உங்கள் ரிசியூம் எல்லாமே செக் பண்ணேன், உண்மையாகவே வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த போட்டியில் கலந்துக்க உங்களுக்கு ஒரு நல்ல திறமை வாய்ப்பு இருக்குது, உங்கள் நேமை நான் செலக்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக, சரிங்களா? ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்து பேசலான்னு தான் நினச்சேன், நீங்களே வந்து கரெக்டாக என் முன்னாடி வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமான விஷயத்த சொல்லவும் இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களால சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பேசுகிறதுனே தெரியல. உண்மையாகவே கொஞ்சம் கூட நான் இதை யோசிக்கலை, நீங்கள் என்னை செலக்ட் பண்ணியிருக்க மாட்டேங்க, என்னென்னத்துக்கும் லாஸ்ட் ஒன் டைம் வந்து உங்களை பார்த்து பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே கிளம்பி வந்தேன். ஆனால் நீங்கள் அதுக்கு முன்னாடியே என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்க, ரொம்பவே சந்தோஷம் நீங்கள் என்ன இந்த போட்டியில் செலக்ட் பண்ணதுக்கு. உண்மையாகவே உங்களை நான் பாராட்டுறேம்மா, ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்ட நீங்கள் சாதிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, அதுக்கு நாங்கள் வந்து உங்களை ஊக்கப்படுத்த தான் செய்யணும், நீங்கள் எனக்கு நன்றிலாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பேசிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட கிளம்புறாங்க. அப்போ தான் ரொம்பவே பரபரப்பாக அந்த ஹோட்டலில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களாம் வராங்க, நிறையா பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இதை ஒரு ஓரமாக இருந்து பாக்கியா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு, ஏதாச்சும் பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல், இது பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், பெரிய பெரிய பணக்கார பசங்கள்லாம் வருவாங்க போவாங்க, இதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிளம்பலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பக்கத்தில் உள்ளவங்க கூட ஒரு மாதிரி பேசுகிறாங்க, பணக்கார குடும்பத்தில் பசங்கள்லாம் இப்படி தான் இருப்பானுங்க போல், ப பணம் இருந்தால் போதும், இல்லாத கெட்ட பழக்கமும் எல்லாமே இருக்கும் போல், இவ இவங்க வயசுக்கெல்லாம் வந்து இந்த ட்ரக்ஸ் பழக்கம்லாம் தேவையா, இதனால் இவங்க லைஃப் தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இந்த விஷயத்த பாக்கியா வந்து காதில் கேட்டுட்டு சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த பசங்களோட நம்ம நிதிஷுமே வந்து பார்க்குறாங்க. நிதிஷை பார்த்த பாக்கியா ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன இது நிதிஷ் மாப்பிள்ள மாதிரி இருக்கிறாரே, அவர் எப்படி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே கூட்டத்தை விலக்கி இங்கே உள்ளக்க போகிறாங்க. தம்பி நீங்கள் எப்படி, உங்களை எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ஜீப்பில் ஏற்றின நிதிஷ் பின்னாடியே போகிறாங்க. இங்கே ஜீப்புமே வந்து கிளம்பிடுது. இங்கே போலீஸ்காரங்க கிட்ட என்னாச்சுங்க சார், அவரை எதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் அந்த போலீஸ்காரர் இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அவங்க ட்ரக்ஸு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, யூஸ் பண்ணிவிட்டு இங்கே இல்லாத பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க, எங்கள் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொன்னதுமே இங்கே பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. இனியாவை நினச்சி ரொம்பவே கவலைப்பட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனசு உடஞ்சி போயிட்டு தான் இங்கே பாக்கியா வந்து வீட்டுக்கு வராங்க. இங்கே விஷயம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மீடியா மூலம் தெரிய வருது, நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுறாங்க, ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. செழியன் செனி எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு போயிட்டு நம்ம இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் விஷயம் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிவிட்டு இங்கே வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இதுக்கு தாண்டா இனியாம்மா சொன்னேன், நீ அன்னைக்கே வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பாரு அவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னு, கண்டிப்பாக அவன் திருந்த போகிறதில்ல, உன் வாழ்க்கை நாங்களே கெடுத்துட்டோம், இதுக்கப்புறம் நீ எங்கேயும் போவேணாம், நம்ம வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை, வாயடைச்சு அழுதுகிட்டு உட்காந்துருக்குறாங்க. பாக்கியா எதையோ பெருசாக பறி கொடுத்த மாதிரி கலங்கி போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வராங்க. பாக்கியாவை பார்த்த மறு நிமிஷமே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இனியா பாக்கியாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாக்கியாவுமே கதறி அழுகுறாங்க. இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இனியா, இவ்வளோ பெரிய விஷயம் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு தானே, அதனால தானே நீ ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த, எதுக்காக இனியா மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் நான் என்னம்மா பண்ண சொல்லு, எனக்கு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் வந்து சொல்லணுமா, இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வந்தால் நீங்கள் தாங்கிக்குவீங்களா பாருங்கள், இப்போவே நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, இதை ஏன் வாயில சொல்லியிருந்தா கண்டிப்பாக உங்களால் இன்னுமே தாங்கியிருக்கவே முடியாது, ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியா வந்து நம்ம இனியாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இனியா, இதை இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே, நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் நினச்சேன், ஆனால் மொத்தமும் இப்படி மாறிடுச்சே தலைகீழ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. நீ என்னம்மா பண்ணுவ, ஆனால் அங்கே எதுவுமே சரியில்லைம்மா, எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா பொய் தான் சொல்கிறாங்க, ஒன்று தெரியுமாம்மா, உன் ரெஸ்டாரண்ட் மேலே அந்த அங்கிளுக்கு கண், அதனால தான் முழுக்க முழுக்க இந்த கல்யாணத்தை நடத்துனதே ரெஸ்டாரண்ட்டுக்காக தான், அது மட்டும் நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கப்புறம் எதையுமே மாற்ற முடியாதும்மா, நடந்தது நடந்தது தான், அவ்வளோதான், என் வாழ்க்கை போனது போனது தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விரக்தியாக நம்ம இனியா வந்து பேசுகிறாங்க. உடனே பாக்கியா, இனியா நீ அப்படிலாம் பேசக்கூடாது, என்ன போச்சு, நம்மளை ஏமாத்துனா அவங்கள நம்ம சும்மாவே விடக்கூடாது, என்னோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் நான் சரி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்ட மாதிரி உனக்கு பண்ண துரோகத்தை நான் கண்டிப்பாக மன்னிக்கவே மாட்டேன், அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், இப்போவே நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து போகிறாங்க. சுதாகரை பார்த்து பேசலான்னு சொல்லிட்டு கூடவே நம்ம கோபியுமே போகிறாங்க. போன பாக்கியா பார்த்தீங்கன்னா சுதாகரை வெளுத்து வாங்குறாங்க. எவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் மறைச்சி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி நீங்கள் என் பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்களே, எல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தானே பண்ணீங்க, அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே என்கிட்டேருந்து ஏமாற்றி பிடுங்கிட்டீங்க, அது கூட எனக்கு பெருசாக தெரியலை, என் பொண்ணு நல்லா இருந்தால் போதும், அவள் சந்தோஷமாக இருந்தால் போதும், அவளுக்காக அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே நான் வந்து பெருசாக கூட நினைக்கல, ஆனால் இப்போ என் பொண்ணு வாழ்க்கையே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் சுதாகர் இருந்துக்கிட்டு கொஞ்சம் சொல்கிறத கேட்டு பேசுங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நிதிஷை வந்து சீக்கிரமே வெளியே கொண்டு வந்துடுவேன், ஏதோ அவன் தெரியாமல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நார்மலாக கேஷுவலாக வந்து சுதாகர் வந்து பேசுகிறாரு. அதை கேட்ட பாக்கியாவுக்கு வந்து இன்னுமே தான் கோவம் வருது. இங்கே பாருங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்பவே கோவம் வருது. இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி வச்சது மட்டும் இல்லாமல் என் பொண்ணுவோட வாழ்க்கையும் நாசம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்ச்சி இருக்கா உங்ககிட்ட? அப்படியே நார்மலாக பேசுகிறீங்களே எப்படி? இதுக்கெல்லாம் நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன். இதுக்கப்புறம் என் பொண்ணு உங்கள் வீட்டில் வாழ போகிறதும் இல்லை, செஞ்சதுக்கு கண்டிப்பாக அதுக்கான பலனை வந்து நீங்கள் அனுபவிப்பீங்க, கண்டிப்பாக நான் அதுக்கு எல்லாமும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து பேசுகிறாங்க. எங்கள் சுதாகர் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவருக்குமே செம கோவம் வருது. பாக்கியா கொஞ்சம் கொஞ்சம் நிதானமாக இருங்க, கோவத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்காதீங்க. இனியா எங்கள் வீட்டு மருமக, அவளை நான் என் பொண்ணு மாதிரி தான் பார்க்குறேன். இனியாக்கிட்டேயுமே நான் இதை பற்றி பேசினேன், அவளுமே வந்து சரி இந்த வீட்டிலேயே இருக்கிறேன்னு தான் சொன்னான். இப்போ ஏதோ இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு, நான் டைம் வார்ன் பண்ணிட்டேன், நிதிஷ் ரொம்பவே நல்லவனாக தான் இருந்தா அந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்து இப்போது இனியாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவன் நல்லா தானே பார்த்துக்கிட்டான், இனியா மேலே இருக்கிற கோவத்தில் ஒரு டைம் வந்து மறுபடியுமே வந்து அதை பண்ணிட்டான், இப்போது அதிலிருந்து வெளியே வர முடியாமல் மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பை பண்ணி அவன் தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். கொஞ்சம் ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் எல்லாத்தையுமே சரி பண்ணி நான் நல்லபடியாக வந்து இனியாவை வாழ வைப்பேன் நிதிஷோட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு வாயை மூடுங்க, உங்கள் பையன் கூட கண்டிப்பாக என் பொண்ணு வாழவே மாட்டா, சரிங்களா, கனவு கூட காணாதீங்க, நீங்கள் பண்ண எல்லாத்துக்கும் நான் வந்து சரியான பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ரொம்ப ரொம்ப கோவத்தில் பேசிட்டு கிளம்புறாங்க. இங்கே சுதாகரமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தில் நிற்கிறாரு. கண்டிப்பாக பாக்கியா இதுக்கப்புறம் அமைதியாக இருக்க போகிறதில்ல, தன்னோட பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த லெவலுக்கு வேணாலும் போவா. பேசிட்டு போனதை பார்த்தேல, இப்படிலாம் நான் அசிங்கப்படணும்னு அவசியமா? உன் பையன்கிட்ட எத்தனையோ டைம் சொல்லி பார்த்தேன், கேட்டானா? இப்போது ஜெயிலுக்குள்ளே போய் உட்காந்துருக்குறான். கண்டிப்பாக இந்த டைம் வந்து அவனை வெளியே கொண்டு வர்றது அவ்வளோ சாதாரணமெல்லாம் கிடையாது, ரொம்பவே கஷ்டம்தான். நான் அவன் விஷயத்துலேயே தலையிடலை, என் பேச்சை கேட்காதவன் இனி வந்து எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு சுதாகர் கிளம்பிடுறாரு. எங்கள் சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் தான் இந்த நிதிஷ் இப்படிலாம் பண்ணுறானோ, அவனுக்கு கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா அதை கூட காப்பாற்றி காப்பாற்றிக்க தெரியலையே, இதுக்கப்புறம் அவ்வளோதான், இந்த இனியாவும் அவள் வீட்டுக்கு போயிட்டா, என்ன ஆக போதோ, இவர் வேற ஒரு பக்கம் ரொம்ப ரொம்ப கோவத்தில் பேசிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க தனியாக வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்த பாக்கியா வந்து ரொம்பவே கலங்கி போய் தான் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம இனியாவோட வாழ்க்கையை வந்து எப்படி சரி பண்ண போகிறோம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே என் பாக்கியா நிலைமையை பார்த்துட்டு கோபியுமே வந்து ரொம்பவே கவலைப்படுறாரு. பாக்கியா நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக நம்ம பொண்ணோட வாழ்க்கையை நம்ம சீக்கிரமே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு கோபியை பிடிச்சி திட்டுறாங்க. தயவு செஞ்சு என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, அப்போவே நான் உங்ககிட்ட சொன்னேன் எனக்கு எதுவுமே சரியாக படலை, இந்த சுதாகர் விஷயத்தில் வந்து எல்லாமே தப்பாக இருக்குது, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் அவர் வந்து எல்லாமே பண்ணுற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை டைம் உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன், கேட்டிங்களா? முன்னாடியே இதை பற்றி நீங்கள் யோசிச்சிருந்தா இதெல்லாம் தேவையா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விசாரிச்சிங்களா ஃபஸ்ட்டு அந்த நிதிஷ் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு? பணக்கார குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே வாயை பொளந்துக்கிட்டு நீங்கள் இனியாவை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, நீங்களும் உங்கள் அம்மாவும். இப்போ அதுக்கான தண்டனையை நீங்களும் அனுபவிக்கிறீங்க. என் பொண்ணு தான் கஷ்டப்படுறா, என் பொண்ணோட நிலைமையை பார்க்கும்போது என் மனசு அவ்வளோ வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து கொதிச்சு போய் பேசி வச்சுக்கிறாங்க. இங்கே நம்ம இதுக்கப்புறம் என்ன தான் பேசுறது, என்ன பேசினாலும் தப்பாக தான் தெரியும் பாக்கியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து ஓரமாக நிற்கிறாரு. இங்கே பாக்கியா கிட்ட செழியன் ஜெனி வந்து பேசுகிறாங்க. கண்டிப்பாக அவங்கள சும்மாவே விடக்கூடாது, ரொம்பவே நல்லவர்னு சொல்லிட்டு நினச்சோம், ஆனால் இவ்வளோ மோசமானவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கல. ஹோட்டலுக்காக கல்யாணத்தை நடத்தி இப்படி இனியாவோட வாழ்க்கையவே வந்து கெடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒப்பீனியனை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு சரி நடந்தது நடந்துருச்சு, நடந்ததை எதையுமே மாற்ற முடியாது, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆ என்ன பண்ணணும் சொல்லுங்கள், என்ன சொல்ல போகிறீங்க, அந்த குடும்பத்தை தலையில் வச்சு ஆடுவீங்களே, அந்த குடும்பம் அப்படி இப்படி, அந்த குடும்பத்தில் இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தது ரொம்பவே நல்லது, இனியா சந்தோஷமாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எதுக்காக பேசுனீங்க? அவங்க பணக்கார குடும்பம், அதுக்காக தானே எத்தனை டைம் அவங்களுக்காக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி என்னையவே வந்து இளக்காரமாக பேசியிருப்பீங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறீங்க? ஃபஸ்ட்டு நீங்கள் வாயவே திறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. பாக்கியா இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதும்மா, சத்தியமாக தெரிஞ்சிருந்தா நான் இந்த கல்யாணத்தை நடத்த விட்டுருப்பேனா?
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேட்குறாங்க. ஆ தெரியாது தான், நான் சொன்னதை கேட்டிங்களா? நான் சொல்கிறத பெரிய விஷயமாவே நீங்கள் எடுத்துக்கலையே. அவ்வளோ தூரம் படித்து படித்து சொன்னேன், இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாள் போகட்டும், இனியா படிக்கட்டும், அவளுக்கு எப்போ தோணுதோ அப்போ கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். யாராச்சும் கேட்டிங்களா சொல்லுங்கள்? அவ அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா? காதலிச்சது என்ன பெரிய தப்பா? அது அந்தந்த வயசில் வர்றது தான். எல்லாத்துக்குமே வந்து அந்தந்த வயசில் காதல்னு ஒன்று வராமலாம் இருக்காது. ஆ அதுக்காக நீங்கள் வந்து அவசரப்பட்டு இனியாவை வந்து விசாரிக்காமல் ப கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போது இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து செம்மையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம இனியா ஒரு பக்கம் அழுதுட்டு நிற்கிறாங்க. அவங்களால சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, பாக்கியா நீ உன் பொண்ணை சரியாக வளர்க்கல, நீ மட்டும் அந்த வேலைக்காரி பையனோட உன் பிள்ளைய வந்து பழக விடாமல் இருந்திருந்தனா இதெல்லாம் நடந்திருக்குமா சொல்லு? நான் மெதுவாக பொறுமையாக கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன். ஓ பொண்ணு எல்லாருக்கிட்டேயும் பேசிகிட்டு இருப்பா, அதை நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா? நாளை பின்ன வந்து அவள் ஓடி போயிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் நான் வந்து இந்த முடிவுக்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி த இனியாவை தப்பாக பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியா தான் எல்லாத்தையும் காரணம் அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. இதனால பாக்கியா வந்து அவ்வளோ கோவத்தோட இங்கே ஈஸ்வரி பாட்டியை திட்டுறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வருவாங்க வராங்க. இன்னொரு டைம் ஸ்ட்ரெயிட்டாகவே போயிட்டு பேசி பார்க்கலாம், இனியா தான் நிதிஷ்க்கு கரெக்டாக இருப்பாள், வேறு எந்த பொண்ணுமே கண்டிப்பாக உன் பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணியே வைக்க முடியாது, எவனும் எவளும் பண்ணவும் மாட்டாங்க இவனோட வண்டவாளத்தை தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசுகிறதுக்காக கிளம்பி வராங்க. சுதாகரை பார்த்த பாக்கியா இருந்துக்கிட்டு, இப்போ இங்கே எதுக்காக வந்தீங்க, தயவு செஞ்சு வெளியே போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா சுதாகரை கேவலமாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே எழில் வந்து சுதாகரை அடிக்கிறதுக்காகவே வந்து கை வாங்கிட்டு போயிடுறாரு. இங்கே பாக்கியா தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு இப்போது ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட பேசினா கொஞ்சம் எதுனாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட மெதுவாக போகிறாரு. அம்மா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, இந்த விஷயத்த முன்கூட்டியே சொல்லியிருந்துருக்கணும் தான், ஆனால் இதை வந்து நாங்கள் அவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துக்கல, காலேஜ் டைமில் ஏதோ ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பண்ணிட்டான். ஏன் இனியாவை எடுத்துக்கோங்க, இனியாவுக்கு கடந்த காலம்னு ஒன்று இல்லவே இல்லையா? அவளுமே வந்து ஒரு லவ் பண்ணியிருக்கிறா, அந்த விஷயத்த எதுவுமே வந்து எங்ககிட்ட நீங்கள் சொல்லலை, அதே மாதிரி தாம்மா இதுவும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இங்கே சுதாகர் வந்து பேசவும் கொஞ்சம் ஈஸ்வரி பாட்டியுமே மனசு இறங்கி வந்து பேசுகிறாங்க. ஆ நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், ஆனாலும் நீங்கள் முன்கூட்டியே இந்த விஷயத்த சொல்லியிருந்தா இப்போ இந்த பிரச்சனை வந்து நின்றுருக்காதுல்ல, இப்போது நாங்கள் திடீர்னு இதை கேள்விப்படவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டே பேசுகிறாங்க.
நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, இவர்கிட்டலாம் உங்களுக்கு என்ன பேச்சு, இங்கே பாருங்கள், ஒழுங்கு மரியாதையாக வெளி வெளியே போயிருங்க, இருக்கிற கோவத்தில் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, உங்களை நான் அப்படியே சும்மாலாம் விட்டுருவேன்னு சொல்லிட்டுலாம் நினச்சிடாதீங்க, இப்போ வந்து சமாதானம் பேசுகிறதுக்காக வந்திருக்கிறீங்களா, அதெல்லாம் எதுக்குமே இடமே கிடையாது, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் இப்போ கிளம்ப போகிறேன், இந்த மாதிரி நீங்கள் ஏமாற்றி கல்யாணம் பண்ணி என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்ததுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லணும், உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் பாட்டிக்கிட்ட சுதாகர் இருந்துக்கிட்டு நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு மூத்தவங்க பெரியவங்க, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள், உங்கள் மருமக வந்து அவசரத்தில் இப்படி முடிவெடுக்கிறாங்க, நான் வந்து என்னோட பையனும் இனியாவும் ரொம்பவே சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, நான் கண்டிப்பாக நிதிஷை சீக்கிரமே வெளியே கொண்டு வந்துடுவேன், அதுக்கப்புறம் அவன் கண்டிப்பாக ஒழுங்காக தான் இருப்பான், எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எங்கள் ஈஸ்வரி பாட்டியுமே நல்லாவே மனசு இறங்குறாங்க. அதான் பாக்கியா இவ்வளோ தூரம் சொல்கிறாருல, கண்டிப்பாக வந்து இனியாவை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இப்போது நீங்களாம் இந்த வீட்டை விட்டு போகிறீங்களா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு சார் தயவு செஞ்சு போங்க, அதான் சொல்கிறாள், அப்புறம் எதுக்கு நீங்கள் மறுபடியும் இங்கே வந்து இப்போ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ தான் பேசினாலும் எங்கள் வீட்டு பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வர போகிறதில்ல, உங்கள் பையன் கூட வாழ போகிறது இல்லை, அந்த மாதிரி ஒரு கேடு கட்டவன் கூட என் பொண்ணு எப்படி வாழ்வா சொல்லுங்கள், அந்தளவுக்கு ரொம்பவே சில விஷயங்கள்லாம் டார்ச்சர் பண்ணியிருக்கிறான் இனியாவை போட்டு, சில டைம் தூங்க விடாமல் சைக்கோ மாதிரி பைத்தியக்காரன் மாதிரி வந்து சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறான், அவள் பயப்படுறா, அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே அவள் ரொம்ப ரொம்ப பயப்படுறா, நீங்கள் இதை பற்றி பேசாதீங்க, கிளம்புங்க, எங்கே வந்து பேசணுமோ அங்கே பேசுங்க, கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எங்க வாங்க, இதுக்கு மேலே இங்கே அவமானப்பட்டு நம்ம இருக்க வேணாம், எதுவும் பேச வேணாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒய்ஃபு வந்து சுதாகரை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி ஜாடையாக பேசுகிறாங்க. ஆரம்பத்துலேருந்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்த வாழ்க்கை சுத்தமாக பிடிக்கல, அதுக்காக தான் பாக்கியா நீ இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிற, எப்படினாலும் வந்து இனியாவோட வாழ்க்கையை கெடுத்துடணும், அந்த வீட்டில் இனியா வாழவே கூடாது, நீ அந்த வேலைக்காரி பையனுக்கு தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ கூட ஒரு முடிவோடு தானே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாமல் இந்த ஈஸ்வரி பாட்டி பேசுகிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு அம்மா எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கிறீங்களா, சும்மாவே பாக்கியா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்கிறா, கோவத்தில் வேற இருக்கிறா, இந்த டைமில் நீங்கள் இப்படிலாம் பேசுகிறது நல்லதுக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டி இருந்து கூட சொல்கிறாங்க. நான் கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன், அவ்வளோ பெரிய மனுஷன் வீடு தேடி வந்து இதுக்கப்புறம் இப்படி நடக்காது, பொண்ணை அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் அதை எதையுமே வந்து பெருசாக எடுத்துக்காம புடிவாதமாக இருக்கிற அந்த பாக்கியா, எப்போதுமே இந்த பாக்கியா வந்து இவன் நினைக்கிறதா நடக்கணும் அந்த மாதிரி தான் இருக்கிறா, ஒரு அம்மா மாதிரியாக நடந்துக்கிறா. ஒரு அம்மாவாக இருந்தால் இவ வந்து தான் பொண்ணு லைஃப்பை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும். அதை விட்டுட்டு இவ இதுதான் சாக்கு, எப்படினாலும் இதை பிரித்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்கிறா. முழுக்க முழுக்க பாக்கியா தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாமல் இந்த ஈஸ்வரி பாட்டி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாக்கியா வந்து செம கோவத்தில் தான் நிற்கிறாங்க. ஆனாலும் பாட்டியை வந்து அவங்களால வந்து எதுவுமே பேச முடியலை. அவங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு அமைதியாக இருக்கிறாங்க. இதுதான் பாக்கியா பண்ணுற மிகப்பெரிய தப்பு. இந்த ஈஸ்வரி பாட்டியை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறதாங்க இந்த பாக்கியா கிட்ட பிடிக்காத விஷயம். இப்போ கூட தான் மேலே பழியை தூக்கி போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கன்னத்தை கட்டி ஒரு அறை விட்டால் பாக்கியா வந்து புத்திசாலின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதை விட்டுட்டு இந்த ஈஸ்வரி பாட்டி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பாக்கியா வந்து வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. என்னங்க இது? ஈஸ்வரி பாட்டியோட வாய் ஓயலை. நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொல்கிற முடிவை தான் சரியாக இருக்கும். நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் நடந்ததை விடுங்க. போயிட்டு இனியாவை வந்து அங்கே விட்டுட்டு வாங்க. அவள் அங்கே இருக்கிறதான் கரெக்டாக இருக்கும். எல்லாமே சரியாயிடும். யார் தான் தப்பு பண்ணலை அந்த உலகத்தில்? எல்லா பேருமே வந்து தப்பு பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி வந்து இனியாவை அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கோபியுமே இங்கே பாட்டி மேலே பயங்கர கோவப்படுறாங்க. அம்மான்னு சொல்லிட்டு பார்க்குறேன், இல்லைன்னா உங்களுக்கு மரியாதையே கிடையாது. எல்லாமும் பண்ணிட்டு நீங்கள் வந்து இப்போ கூட கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்களே. நீங்களாம் ஒரு அம்மாவா? உங்களை அம்மான்னு சொல்லவே எனக்கு வாய் கூசுது. ஆ நீங்கள் சொல்கிறத தான் நாங்கள் எல்லாருமே கேட்கணும். நீங்கள் எடுக்கிற முடிவு தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? உண்மையாகவே உங்கள் மேலே தான் நாங்கள் எல்லாருமே கோவப்படணும். எனக்குமே வந்து இதில் பங்கு இருக்குதான். இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது நான் தான். ஆனால் இது எல்லாத்துக்கும் மூல காரணமே நீங்கள் தான். ஆ நான் யோசிச்சுட்டு தான் இருந்தேன், பாக்கியாவுக்கு விருப்பம் இல்லை, பாக்கியாவும் இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறான், அவள் பாக்கியாவே முடிவெடுக்கட்டும் அவள் பொண்ணு விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இருந்தேன். ஆனால் நீங்கள் விட்டீங்களா? நீங்கள் என்ன ஒன்று ஒன்றா தூண்டி விட்டு எப்படினாலும் இந்த கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை வந்து இங்கே கட்டாயப்படுத்தி எப்படியோ நீங்கள் நினச்சதை நடத்தி சாதிச்சிட்டீங்க. இப்போது இப்படி நடக்கவும் இது எல்லாத்துக்கும் காரணம் பாக்கியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே பழியை தூக்கி போடுறீங்க. இதுவே வேறு எதுனாலும் ஒரு விஷயம் நடந்துருந்துச்சுன்னா அப்படியே பெருமையாக பீத்திட்டு இருந்திருப்பீங்க. இதெல்லாம் என்னால் தான், அந்த கல்யாணத்தை நான் தான் நடத்தி வச்சேன், இனியாவுக்கு நல்லபடியாக ஒரு லைஃப் என்னால் அமைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கேரக்டர் நீங்கள், சி தூ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபியே வந்து ஈஸ்வரி பாட்டியை வெறுக்கிற அளவுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. உடனே ஈஸ்வரி பாட்டி ஓன்னு அழ ஆரம்பிச்சுறாங்க. கோபி நீயாடா இப்படிலாம் பேசுகிற, என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் தான் பேசுகிறேன், நீங்கள் பண்ணுறத கண் என்னால் கொஞ்சம் கூட சகிச்சிக்கவே முடியலை. நீங்கள் ரொம்பவே வந்து கேவலமாக பண்ணிகிட்ருக்கிறீங்க. உங்களுக்கு யாரை பற்றியுமே கவலை இல்லை. என் பொண்ணோட வாழ்க்கை இப்போ எந்த நிலைமையில இருக்குது, இப்போ கூட அவளை அந்த வீட்டில் போய்ட்டு வாழ சொல்கிறீங்களே, அப்போது உங்களை நான் என்ன தான் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவுக்குமே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பொறுமை இழந்துடுறாங்க.
பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஈஸ்வரி பாட்டியை பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குறாங்க. அம்மா நீ பண்ணது தாம்மா மிகப்பெரிய தப்பு. ஏ இனியா, ஆமாம் இனியா, நானும் தப்பு பண்ணிட்டேன் தான். இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானுமே வந்து எதுவுமே விசாரிக்காமல் அமைதியாக இருந்தது ஏன் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது சொல்லலாமா, பாட்டி விஷயத்தில் நீங்கள் எப்போதுமே தப்பு பண்ணுறீங்க. பாட்டி இந்த அளவுக்கு ஆடுறதுக்கு காரணம் நீங்கள் தான்மா. அவங்களுக்கு நீங்கள் ரொம்பவே இடம் கொடுத்துட்டீங்க. இதுவே ராதிகா ஆண்டி அவங்க எப்படி நடந்துக்குவாங்க, இவங்கக்கிட்ட ஒரு வழி பண்ணிடுவாங்க. இவங்க பாய்ச்செல்லாம் அங்கே ராதிகா ஆண்டி கிட்ட பழிக்குமா, அவ்வளோதான், அவங்க வந்து நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. எப்படிலாம் பண்ணுவாங்க. ஆனால் நீ அப்படியாம்மா இருக்கிற, இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு நீ வந்து இருக்கிறியேம்மா. அவங்க எப்போ பார்த்தாலும் உன்னை வந்து குத்தம் சொல்கிறது குறை சொல்கிறது அந்த மாதிரி தான் வந்து இருக்கிறாங்க. நீ வந்து தப்பு பண்ணிட்டம்மா, இவங்களை வந்து நீ பேச விட்டு இவங்க பண்ணுறதுக்கெல்லாம் வந்து நீ என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கிற. இவங்கள வைக்கிற இடத்துல வச்சாதாம்மா கரெக்டாக இருக்கும். உண்மையை சொல்லணும்னா இவங்க இந்த வீட்டில் இருந்தால் உனக்கு எப்போதுமே பிரச்சனை தான், உனக்கு சந்தோஷமே இருக்காது. இவங்களுக்கு நீ எத்தனை பிரச்சனையை தீர்த்து வச்ச, ஒவ்வொரு டைமும் வந்து அந்த ராதிகானாலையும் ராதிகானால பிரச்சனை, அப்புறம் அவங்க அம்மானால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு நிற்பாங்க. நீ இவங்களுக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கிற, போலீஸ் ஸ்டேஷனில் இவங்களுக்காக வந்து நீ போராடி இவங்களை வெளியே கொண்டு வந்த, அதெல்லாம் இவங்க கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லைம்மா. இப்போ கூட பாரு, எல்லா தப்பும் பண்ணிட்டு ஓ மேலே பழியை தூக்கி போடுறாங்க. நானும் பொறுத்து பொறுத்து இருந்து பார்த்தேன், இவங்க பேசுகிறது எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா, ஆமாம் இனியா, இவங்க விஷயத்தில் நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேம்மா. இந்த இடத்துல நம்ம தாத்தா இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் முடிவு வேறு மாதிரி இருந்திருக்கும். அவர்லாம் தெய்வம்மா. நானும் இவங்களை என் அம்மா ஸ்தானத்தில் வச்சு தான் நான் பார்த்தேன். ஆனால் இவங்க அப்படி நினைக்கல, என்னை வெறும் மருமகளாக மட்டும்தான் இவ இவங்க பார்த்துட்ருக்குறாங்க. அதனால தான் எப்போ பார்த்தாலும் என்னை குறை சொல்கிறதும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. நீ சொல்கிற சொல்கிறது கரெக்டு தான் இனியா, இவங்க இந்த வீட்டில் இருந்தால் பிரச்சனை தான், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ யோசிக்காத, கொஞ்சம் கூட யோசிக்கவே தேவையில்ல. இவங்கள ஃபஸ்ட்டு இப்போவே நீ வீட்டை விட்டு வெளியே அனுப்பு, அதுதான் வந்து உனக்கும் நல்லது, இங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நல்லது. உடனே இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனியா என்ன இனியா பேசிகிட்டு இருக்கிற, இங்கே பாருங்கள் யாருமே பேச வேணாம், குறுக்க பேசாதீங்க, அந்த அளவுக்கு நான் கோவத்தில் இருக்கிறேன். இந்த முடிவு தான் உண்மையாகவே சரியாக இருக்கும். அம்மா நான் சொல்கிறத கேட்பியா இல்லையா, இவங்களை நீ வீட்டை விட்டு அனுப்பு சரியா, ஆ அதுதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா அவங்களோட முடிவில் ரொம்பவே தெளிவாக இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டே கெஞ்சுறாங்க, இனியா நான் வேணும்னே எதுவுமே பண்ணலை, ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக நீ இப்படிலாம் வந்து பேசாத பாட்டியை வெறுத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
ஆ அப்படியா, நீங்கள் அப்போ சரி ஏதோ தெரியாமல் பண்ணிட்டீங்க வச்சுக்கலாம். இப்போ கூட இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் அந்த கேடுகட்ட குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி என்னை அந்த வீட்டில் போய் வாழ சொல்கிறீங்களே, இது அப்போ நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டரு? பணம் இருந்தால் வாயை பொளக்குறீங்களே, அப்போ நீங்களே போயிட்டு அந்த வீட்டில் வந்து குப்பை கொட்டுங்க, என்னால் போக முடியாது, நீங்கள் இங்கேயும் இருக்கக்கூடாது, வெளியே போயிடுங்க ஒழுங்கு மரியாதையா, இல்லைனா நானே கண்டிப்பாக கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு கதறி அழுகுறாங்க. கோபி, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டிலே இல்லை, இப்போது நான் தான் எல்லா தப்பும் பண்ணிட்டேன் அப்படி தானே சொல்கிறீங்க, சரி நான் போகிறேன், நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிட்டு அவங்க பேக்கெல்லாம் அவங்க பேக்ஸ்லாம் எடுத்துகிட்டு இங்கே வராங்க. இங்கே யாருமே ஈஸ்வரி பாட்டியை வந்து தடுக்கவே இல்லை. இங்கே ஈஸ்வரி பாட்டி பார்த்தீங்கன்னா யாராச்சும் தடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் போகும்போது கண்டிப்பாக யாரும் உங்களை இங்கே இருன்னு சொல்ல போகிறதில்ல, ஏன்னா நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரு, உங்களை இந்த வீட்டில் இருக்க வச்சா எல்லாத்துக்குமே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது போங்க, ஒரு நிமிஷம் கூட இங்கே நிற்காதீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. எங்கள் ஈஸ்வரி பாட்டி பார்த்தீங்கன்னா, என்னடா கோபி இனியா அப்படிலாம் பேசுகிறா, நீங்கள் பண்ணதுக்கு அவள் பேசதாம்மா செய்வா, அவள் இப்போ எப்படிப்பட்ட நிலமையில இருக்கிறா, அவளெல்லாம் எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது, அவள் எடுக்கிற முடிவு தான், நாங்கள் எல்லாருமே வந்து ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே வந்து வெளியே போகிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து வேடிக்கை தான் பார்க்குறாங்க. அவங்களுக்குமே மனசு வரலை பாட்டியை இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவை வந்து பாக்கியா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீ இந்த பிரச்சனைக்காகலாம் மனசு உடைஞ்சு போயிடக்கூடாது இனியா, உனக்கு லைஃப் இருக்குது சரியா, நீ இன்னும் நிறையா சாதிக்கணும். அம்மாவை பார்த்தே இல்லை, அம்மா எவ்வளவோ கஷ்டப்பட்டுருக்குறேன் உன் கண்ணு முன்னாடி, அதெல்லாம் எதிர்த்து போராடி இப்போ எந்த நிலைமையில இருக்கிறேன், இப்போவும் நான் உடஞ்சி போகலைல, ஆ சரியா, இன்னும் எவ்வளவோ இருக்குது நம்ம லைஃப்பில் பார்க்குறதுக்கு, அம்மா உனக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்பேன் இருப்பேன் நீ என்ன பண்ணணுமோ பண்ணு, உனக்கு ஆதரவாக அம்மா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே இனியாவும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. இந்த ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது ரொம்பவே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணி அப்புறம் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு தருவீங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.